நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு சங்க பலகையின் ஓர் அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற எழுத்தாளர்களை உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் கூட எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக வட்டக்கச்சி பிரதேசத்தை சேர்ந்த ஸ்ரீ சாந்தகுமார் வினோத், அதிலும் குறிப்பாக அவரை வட்டக்கச்சி வினோத் என்று சொன்னால் வந்து பலராலும் அறியக்கூடியதாக இருக்கும் அந்த ஒரு எழுத்தாளர் தான் இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம் சார். நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்தமைக்கு வந்து நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி என்ன. சரி, அது நான் ஆரம்பத்துல ஒரு சின்ன ஒரு அறிமுகத்திலிருந்து அப்படி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி இருப்பேன் நினைக்கிறேன். சொல்லுங்க, நீங்க இப்ப என்ன செய்யறீங்க, இங்கிருந்து வாரீங்க?
நான் வட்டக்கச்சியில் நீண்ட காலமாக வசித்து வாரேன். அதனால் இந்த ஊருண்ட பேரை போட வேணும், அந்த ஊருண்ட ஊருண்ட பேரை வெளியில் கொண்டு வர வேணுமென்று என்னுடைய பே பேருக்கு முன்னாலேயே வட்டக்கச்சி வினோத் என்று போட்டு கவிதைகள் எழுதுவது, சிறுகதைகள், கட்டுரைகள் எல்லாம் எழுதி கொண்டு வரேன். ஆரம்பத்தில் என்னுடைய கவிதைகள் அப்பியாச புத்தகங்களை பாடசாலை கொப்பிகள்லேயே இருந்தது. பேருந்து அது முகப்புத்தகமாக மலர்ந்த போது முகப்புத்தகம் ஊடாக வெளியில் வந்தது. அதன் பிறகு க பத்திரிகைகள், மற்றது வேறு தளங்கள்லேயும் இணையதளங்கள்லேயும் வெளிவந்தது. அதுக்கு பிறகு நான் அச்சுக்கோப்பாக இரண்டு புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறேன். நான் வந்து சட்ட உதவி ஆணைக்குழுவில் பணியாற்றி வரேன். நீண்ட காலமாக பத்து வருடத்துக்கு மேலாக அங்கே பணியாற்றி வரேன். கிளிநொ அந்த கிளிநொச்சி மற்ற எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் அதுகள் தொடர்பாக ஒரு அளவுக்கு எனக்கு தெரியும் என்ற அடிப்படையில் எங்களோட சமூக பிரச்சனைகளை வெளியில் கொண்டு வரணும், சமூகத்தில் உள்ள பிரச்சனைகள் என்ன என்றதை வெளிக்காட்டணும் என்று என்னுடைய கவிதைகள் அதனூடாக பயணிக்கிறது.
நிச்சயமாக அண்ணா, உங்களுடைய இந்த பயணம் இன்னும் சிறக்கணும் என்று ஆரம்பத்திலே வாழ்த்துகின்றோம். அதே நேரம் இப்பதான் கூறியிருந்தீங்க, உங்களுடைய தொழில்துறை வந்து வேறு துறையாக இருக்கின்றது. அதாவது சட்ட உதவி ஆணைக்குழுவில் வந்து பணிபுரிகிறீர்கள், பத்து வருடங்களுக்கு மேலாக அந்த துறையின் பால் பணிபுரிகிறீர்கள். அவ்வாறு இருக்கையில் வந்து தொழில்துறை வேறு துறையாக இருக்கின்றது, எழுத்துத்துறையின் பால் இப்படி ஒரு நாட்டம் வருவதற்கு என்ன காரணம்? அடிப்படை ஒரு காரணம் இருக்கும் தானே, அது என்ன காரணம்?
நீண்ட காலமாக நா நாங்கள் பா பாடசாலை காலத்திலிருந்தும் பாடசாலை படித்து கொண்டிருந்த காலத்திலும் போர் எங்களை சுற்றி இருந்தது. எங்களுக்கு வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கோ அல்லது நீண்ட காலமாக தனிமையில் இருக்க வேண்டிய தேவை இருந்தது. அப்போ அந்த நேரங்களை பொழுதுபோக்குவதற்காக நாங்கள் ஏதாவது எழுத வேண்டும் என்று எழுதி கொண்டிருந்தோம். அப்போது எங்களிடம் இந்த சமூக வலைத்தளங்களோ அல்லது தொலைக்காட்சிகளோ ஒன்றும் இருக்க இல்லை. அப்போ எங்களுடைய ஒரே பொழுதுபோக்கு புத்தகங்களாக இருந்தது. புத்தகத்தை வாசிப்பதும் அது அதில் உள்ள கருத்துக்களை எழுதுவதுமாக இருந்தது. அதனூடாக அப்படியே தொடக்கம்.
எங்களுக்கு வந்து வேறு பொழுதுபோக்குகள் இல்லாத ஒரு காலகட்டம். நீங்க சொன்னது போல அந்த போர் சூழல்ல வந்து யாராலும் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு காலகட்டத்துல இருந்து நாங்கள் அப்ப வந்து உங்களுடைய அந்த பயணம் இப்படி ஒரு எழுத்துத்துறையின்பால் திரும்பி இருக்குன்று கூறினீர்கள். அதுக்கு யாரும் உறுதுணையாக இருந்தவர்கள் உங்களுக்கு ஆரம்பத்தில் எழுதுவதற்கு?
உறுதுணையாக இருந்தது என்று கூற முடியாது. ஆனால் எங்களை வீட்டில் எங்களுடைய சகோதரிகள் வந்து இந்த கதை புத்தகங்கள் வாசிப்பார்கள். எனக்கு வாசிப்பதற்கு ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறேன், பெரிய புத்தகங்களாக இருக்கும். இப்போ கடல் புறா, கல்கியின் அவர்களோட புத்தகங்கள் வந்து பெரிய புத்தகங்களாக இருக்கும். அப்போ அந்த வயசுல என்னால் வாசிக்க இயலாது, அவ்வளவுக்கு வாசிக்கிற அளவுக்கு பொறுமையும் இருக்கையில். அப்போ அவர்கள் வாசிப்பார்கள். அப்போ அவர்களுக்கு பக்கத்துலேருந்து கொஞ்சம் பெருசாக வாசிங்கன்னு கேட்டுட்டு அதை கேட்டுக்கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த கதைகள் மீதான அந்த இலக்கியம் மீதான ஆர்வம் அப்படி தொடங்கியது.
அதிலிருந்து எழுத்துத்துறையின்பால் திரும்பி எழுத்துத்துறை என்று கூறினாலுமே வந்து அதுக்குள் பல இருக்கின்றது. கட்டுரை இருக்கின்றது, கதை இருக்கின்றது, சிறுகதை இருக்கின்றது, கவிதை இருக்கின்றது, இவ்வாறு பல இருக்கின்றது. அதிலும் நீங்க குறிப்பாக இந்த கவிதை துறையை வந்து தெரிந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்? கவிதை என்று பார்த்தால் வந்து அந்த எழுத்துக்களில் ஒரு நளினம் தேவைப்படுகின்றது. நளினம் இருந்தால் வந்து இலகுவில் வாசகர்களை சென்றடையலாம். அது ஒரு கடினமான எழுத்துத்துறை என்று பார்க்கையில கவிதை துறை வந்து ஒரு கொஞ்சம் கடினமான துறையாக இருக்கின்றது. நீங்க அதிலும் அந்த எழுத்துத்துறையிலும் கவிதை துறையை வந்து தேர்ந்தெடுத்தமைக்கு வந்து எதுவும் குறிப்பிட்ட காரணங்கள் எதுவும் இருக்கின்றதா?
இல்லை, நான் நான் முதல் சொன்ன மாதிரி தான். நாங்கள் தனிமையில் இருக்கைக்குள்ள நாங்கள் வழமையாக அந்த நாட்குறிப்பு எழுதுறதை வழக்கமாக இருந்திருக்கோம். ஆனால் எங்கள்கிட்ட நாட்குறிப்புகள் கூட இருக்கே இல்லை. அப்போ எங்கள்கிட்ட வெறும் பாடசாலை புத்த கொப்பிகள்லாம் இருந்தது. அப்போ அதில் நான் என்ன செய்கிறேன்னா, அந்த நாள் நாளில் நடந்த நிகழ்வை நாள் குறிப்பாக எழுதாமல் அதை ஒரு கவிதை மாதிரி ஒரு ஒரு என்னென்னு சொல்கிற அடுத்தடுத்து வர ஒரு எதுகை மோனை வரக்கூடிய மாதிரி எழுதி எழுதி அந்த நாள் அந்த நாளில் நடந்த நிகழ்வையே கவிதை மாதிரி எழுத தொடங்கி இப்போ வந்து அது ஒரு கவிதை ஆக வந்தது. அப்போ சிலர் சொன்னார், இது கவிதை மாதிரி இருக்குது, அப்போ தொடர்ந்து இப்படி எழுதுங்கன்ட்டு. அதுக்கு பிறகு கவிதைகளாக மாற்றி எழுதிக்கிறோம்.
சரி, நான் அதே நேரம் வந்து உங்களுடைய அந்த ஆரம்பத்திலே கூறினது போல தொழில் துறை வேறு துறையாக இருக்கின்றது. இந்த பத்து வருடத்தில் வந்து இரண்டு கவிதை தொகுப்பு நூல்களை வந்து நீங்க வெளியிட்டிருக்கிறீர்கள். அவர் இருக்கையில் வந்து அந்த நேரத்தை என்ன மாதிரி நீங்க முகாமைத்துவப்படுத்தினீர்கள்? வேலைக்கும் செல்ல வேண்டும், அதே நேரம் கவிதையும் எழுத வேண்டும் என்று குடும்பத்தையும் பார்க்க வேண்டும், வாராக பெரிய ஒரு பொறுப்பு இருக்க என்ன மாதிரி இந்த நேரத்தை நீங்கள் முகாமைத்துவம் செய்தீர்கள்?
அதிகமாக நான் நினைக்கிறேன், இப்போ கவிதை எழுதுகிறவர்களுக்கு வந்து நேரம் பெரிய அளவில் தேவைப்படாது. இப்போ ஒரு சிந்தனை தானே, இப்போ மனதுக்குள்ளே எழுதுகிற எண்ணத்தை ஒரு ஒரு குறுகிய வரிகளுக்குள் சொல்ல வேண்டும். அது மிக இலகுவாக வரும். இப்போ நாங்கள் வேலைக்கு பயணித்து கொண்டிருக்கும் போதே கவிதைகள் வரும். அதை ஞாபகம் வைத்திருந்து பேருந்து எங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் தொலைபேசியிலோ அல்லது ஒரு கொப்பிகளிலோ எழுதி கொள்வது. நேரம் கவிதைகள் எழுதுவது, சிறுகதை எழுதுவதற்கு நேரம் அவ்வளோ முக்கியமாக இருக்காது. வாசிப்பதற்கு நேரம் தேவைப்படுகிறது.
அந்த கவிதை எழுதுவதற்கு எனக்கு என்னை பொறுத்தவரை அவ்வளவு நேரம் தேவைப்படுவதில்லை.
இப்ப தான் நீங்க அந்த கூறினீர்கள் ஒரு விடயம் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய சிந்தனையில் தோன்றுகின்ற விடயத்தை வந்து எழுதலாம்னு சொல்லி, அது எழுத்தாளர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாதமாக கருதலாம். அவர்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகளில் வந்து தோன்றுவ பற்றி எழுதலாம். அதே நேரம் இந்த சமூகத்து பிரச்சனைகள், அவர்கள் கதைக்க வேண்டிய விடயங்கள், இந்த சமூகத்துக்கு கூற வேண்டிய விடயங்களை வந்து தங்களுடைய எழுத்துக்களின் வாயிலாக சித்தரிப்பார்கள். நீங்க ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தும் பொழுதும் கூட கூறியிருந்தீர்கள், சமூகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை வந்து என்னுடைய எழுத்து மூலமாக வெளிக்கொண்டு வந்திருக்கின்றேன் என்று. அதில் ஏதும் உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவங்கள் அல்லது போனால் மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது இருக்கின்றது உங்களுடைய கவிதைகளில்?
மறக்க முடியாத சம்பவம் என்றில்லை. அநேகமாக எங்கள் சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகள், இப்போ ஒரு எங்கள் எங்களுடைய இனம் மீதான அடக்குமுறைகள், மதுபான போதைப்பொருள் பாவனை, இந்த இளையவர்களின் புலம்பெயர்தல், இடம்பெயர்தல்கள், இளையவர்களுடைய மனநிலை மாற்றம், மற்றது ஒவ்வொரு எங்களுடைய சமூக புரள்வுகளை பற்றி தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறேன். அதிகமானவர்கள் ஊக்கப்படுத்துவார்களே வெளியே, அதற்கு ஒரு பிழையான விமர்சனங்கள் ஒருத்தரும் தருவதில்லை. ஏனென்றால் சமூகம் சீர்பெற வேண்டும் என்று எல்லோரும் விரும்புவார்கள். அதனால் அந்த ஒரு பிரச்சனையாக மாறியதாக ஒன்றும் இல்லை.
நீங்க கூறினது போல விமர்சிப்பவர்களும் இருந்தால்தான் வந்து எங்களால முன்னேற முடியும். எல்லாருமே வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தூக்கி விட்டாலுமே வந்து எங்களு எங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஒரு மறைமுகம் வந்து தெரிந்து கொள்ளாது. நாங்க சரியான விடயத்தை தான் சொல்லுகின்றோமா சமூகத்திற்கு, என்னுடைய கருத்து எல்லாம் சரியாக இருக்கின்றதா என்று சொல்லி வந்து தெரிந்து கொள்ளாது. விமர்சிப்பவர்களும் இருந்தால்தான் வந்து நாங்கள் சரியான பாதையில் தான் போகின்றோம் என்பது வந்து எங்களுக்கு ஒரு தராசு மாதிரி தெரிந்து கொள்ளும். விமர்சனம் இருக்கணும், நல்ல கருத்தும் இருக்கைகள் தான் வந்து அது ஒரு சரியான பாதையில் போகும் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் வந்து இவ்வளவு காலம் நீங்க தொழில்துறை வேறு துறை எழுத்துத்துறை என்பால் பயணிக்கிறீர்கள், ஆஹ் இரண்டு தொகுதிகளையும் வெளியிட்டிருக்கிறீர்கள். அவ்வாறு இருக்கையில் வந்து சவால்களையும் எதிர்கொண்டிருப்பீர்கள். அந்த சவால்கள் தொடர்பாக கூறுங்க.
சவால்கள் என்ற இப்போ எழுத்துத்துறையில் அவ்வளவு சவால் இருக்கே இல்லை. குறிப்பாக சொல்கிறேன்டா, நான் முப்பதை சொன்ன மாதிரி தான் எல்லோரும் ஆதரவு தான் தருவார்கள். ஆனால் விமர்சனம் தருவார்கள். எப்படி என்றால் இப்போ நாங்கள் சொல்கிற கருத்தின் மீது விமர்சனம் அதிகமாக வருவதில்லை. எல்லோரும் அவர்களுக்குரிய கருத்தியலில் இருப்பார்கள், கருத்தியலை ஆதரிப்பார்கள். சிலருக்கு அது பிடிக்காமல் இருக்கும், என்றாலும் அந்த கருத்தியலை மதிக்க மதிக்க வேண்டிய தேவை சமூகத்தில் இருக்கிறது. ஆனால் அந்த கவிதை நடை, இலக்கணம், இலக்கிய பிழைகளை தமிழ் அறிந்தவர்கள் சொல்லித் தருவார்கள். இப்போ அதை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டி இருக்கும். கருத்தியலில் தமிழ் தமிழ் துறையில், அது தமிழ் சமூகத்தில் வந்து கருத்தியல் நிறைய கருத்தியல் இருக்கும். அந்த கருத்தியலிலே ஒருவர் ஒருவர் அவர்களுடைய கருத்தியலை வலியுறுத்துவார்களே ஒழிய மற்றவரின் கருத்தியல் மீது திணிப்பதோ அதில் குறைவாக இருக்கிறது. ஏன்னா ஒரு மிகச்சிறந்த ஜனநாயக சமூகமாக தமிழ் சமூகம் இருக்கிறது. அதனால் கருத்தியலில் யாரும் கை வைப்பதில்லை, குறைவு. ஆனால் அவர்களுடைய கருத்தியலை அவர்கள் சொல்லுவார்கள், அதுக்கு அவர்களுக்கும் உரிமை இருக்குது, எங்களுடைய கருத்தியலை சொல்ல எங்களுக்கும் உரிமை இருக்குது. ஆனால் இலக்கியம் இலக்கணம் என்றது ஒரு வரைமுறை தான். அந்த இலக்கணம் என்றது ஒரு வரைமுறை, அதை சொல்லித் தருவார்கள்.
இதை நீங்கள் மாற்றி அமையுங்கள் என்று சொல்லி எல்லாருமே பலர் அதை கூறுவார்கள். ஆசிரியர்களாக இருக்கட்டும், தமிழ் அறிந்தவர்களாக இருக்கட்டும், கவிதை துறையில் முன்னுக்கு இருப்பவர்கள், மூத்த கவிஞர்கள் எல்லோருமே அதை எங்களுடைய பிள்ளைகளை சுட்டி காட்டுவார்கள். அதை திருத்துவதற்கான வழிமுறையை சொல்லித் தருவார்.
நிச்சயமாக அதுவும் ஒரு சவாலாகத்தான் இருக்கும். நீங்க கூறினது போல இந்த இலக்கியம் இலக்கணத்துக்கு வந்து வரையறை இருக்கின்றது. நாங்கள் நினைத்த பாட்டிற்கு அல்லது போனால் சாதாரண மொழிநடையில் சொல்ல போனால் கண்ட பாட்டுக்கு வந்து எங்களால் வந்து எழுதி கொள்ள முடியாது. அதிலும் குறிப்பாக எழுத்துத்துறை, இந்த கவிதை துறையில் கவிதை துறையில் இரண்டு பகுதிகள் இருக்கின்றது. ஒன்று நவீன கவிதைகள், அந்த புது கவிதைகள் என்று சொல்வார்கள், மரபு கவிதைகள் என்று சொல்வார்கள். இவ்வாறு இருந்தாலுமே கூட அதற்கும் ஒரு வரைமுறை இருக்கின்றது தானே. அது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்னென்ன?
இப்போ அது ஒவ்வொரு கவிதை எழுதுபவர்களும் அவர்களுடைய சுய விருப்பத்தின் பேர் தான் எழுதுவார்கள். அவர்களுக்கு வரக்கூடிய இயல்புகளை எழுது. பாரதியாருக்கு பிறகு புதுக்கவிதைத்துறை மிக ப பெரிதாக வளர்ந்தது. என்னுடைய விருப்பம் புதுக்கவிதைத்துறை தான் சரி என்று சரி என்றதுக்கு அப்பால புதுக்கவிதை தான் சமூக பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரும். நாங்கள் சங்க காலத்திலிருந்து பாடல்கள் பார்க்கிறோம், திருக்குறள் பார்க்கிறோம். எல்லாத்துக்குமே வந்து இங்கே ஒரு இன்னொரு உரைநடை எழுத வேண்டிய தேவை இருக்கிறது. ஆனால் புது கவிதைகளுக்கு உரைநடை தேவையில்லை. இலகுவான பாமர மக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் புது கவிதைகள் இருக்கிறது. புது கவிதைகள் தான் இந்த உலகத்தில் பெரிய புரட்சியையும் உருவாக்கியது. அப்போ இப்போ எங்களுடைய சமூகத்தில் வாசிப்பு பழக்கம் குறைந்த உள்ள சமூகத்துக்கு வந்து புது கவிதை தான் தேவையாக இருக்கிறது. ஆனால் கவிதை எழுதுபவர்கள் மரபு கவிதைகள் பற்றிய இலக்கணங்களை அறிந்திருப்பது அவர்களுடைய புலமையை இன்னும் மேலும் வலுவூட்டும். எல்லா கவிதை துறைகளை பற்றி அறிந்திருப்பது நல்ல. அது பொது அறிவு என்பது பொதுவானதுதான், அதை படித்திருப்பது நல்லம். ஆனால் புது கவிதையாக சொல்லும்போது இலகுவாக இப்போ நவீன கவிதைகளுக்கும் கூட சில வேளைகளில் உரை எழுத வேண்டிய தேவை இருக்கிறது. சில கவிதைகள் விளங்குவதே இல்லை, சில சிலருக்கு விளங்குவதே இல்லை. அதனால் புதுக்கவிதை துறை இலகுவாக மக்களை சென்றடையும். அதுதான் நீண்ட காலமாக இருக்கும், உலகத்தில் அழியாமலே இருக்கும். எங்களுடைய தமிழ் பாரம்பரியத்தில் இந்த நாட்டுப்புற பாடல்கள் நீண்ட காலமாக எங்களிடம் இருப்பதற்கு காரணம் அது இலகுவாக மக்களை புரி புரிகிறது. அது அதன் வழியே புதுக்கவிதைத்துறை நீண்ட காலத்துக்கு இருப்பதற்கு காரணமும் இலகுவாக மக்களை சென்றடையும் என்ற அடிப்படையில் தான்.
நிச்சயமாக அதே நேரம் பார்த்தோமானால் வந்து அஹ் இலக்கண, அதாவது எங்களுடைய மரபு கவிதைகளுக்கும் வந்து ஒரு வாசகர் வட்டம் இப்போ வரைக்கும் இருப்பார்கள் தானே. அதை தொடர்பாக என்ன நினைக்கிறீர்கள்?
மரபு கவிதைக்கும் நீண்ட வாசகர் வட்டம் இருக்கிறார்கள். வெண்பா கவிதைகள், எங்களுடைய அந்தாதி கவிதைகள், நிறைய மரபுகள் இருக்கிறது. யாப்பு இலக்கணங்கள் எல்லாமே நிறைய இருக்கிறது. அதை விரும்பி வாசிப்பவர்களும் இருக்கிறார்கள். வெண்பா எழுதுபவர்கள் இருக்கிறார்கள், அந்தாதி எழுதுபவர்கள் இருப்பார்கள். சிலர் வந்து சும்மா ஒரு சாதாரண நிலவை நிகழ்வை கூட வெண்பாவாக சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் அந்த அதில் அதை அவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அந்த தேர்ச்சியை அவர்கள் அதை தங்களுடைய கவிதையாக வெளிக்கொண்டு வருவது சிறப்புத்தான். ஆனால் அந்த இலக்கணங்கள் அறிந்திருக்க வேண்டியது அவசியம். ஒரு கவிஞராக அல்ல ஒரு எழுத்தாளராக இருக்கும்போது அந்த துறை சார்ந்த அறிவை பெற்றிருப்பது அவசியம்தான்.
நிச்சயமாக அண்ணா, இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலும் வந்து கலந்து கொண்டு பல விடயங்களை எங்களுக்காக கூறியிருந்தீர்கள். தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்த வாரம் உரையாடலாம் என்பதையும் கூறிக்கொண்டு இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோகிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.